ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய சிவராத்திரி திருவிழா பற்றியும், சிவராத்திரியை நம்ம எப்படி கொண்டாடணும், விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்குரிய விரத நாட்கள் எத்தனையோ இருந்தாலும் அனைத்திற்கும் மணிமகுடமாக திகழ்வது இந்த சிவராத்திரி தான். இந்த சிவராத்திரி என்பது சைவர்களுக்கு மிக பெரிய கொண்டாட்டமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அழகான சிவராத்திரி திருநாள் இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்கப்படுது. அன்று உலக மகளிர் தினமும் கொண்டாடப்படுகிறது. முதல்ல பெண்களுக்கு சம உரிமை கொடுத்ததே சிவபெருமான் தான். தன்னில் சரிபாதியை கொடுத்தாரு. என்னில் சரிபாதி நீயாக இருந்து என் சொல்லில், என் செயலில், என் சிந்தையில் எல்லாவற்றிலும் நீ நிலைத்திருப்பாய் அப்படின்னு அம்பிகைக்கு தன்னில் சரிபாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரையும் பெற்றார் சிவபெருமான். மாதா மாதம் சிவராத்திரி வருது. ஆனாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே உபவாசத்தை தொடங்கலாம். முழுமையாக உபவாசம் இருப்பது மிக மிக நல்லது. உங்கள் உடல்நிலையை பொறுத்து வயதானவங்க, மருந்து சாப்பிட்றவங்க, குழந்தைகள் எளிமையாக உணவு, பால், பழம், ஜூஸ் குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். இறைவன் நம்மை வருத்திக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு எதையும் செய் அப்படின்லாம் சொல்லலை. விரதம் அப்படிங்கிறது நம்மளால் எது முடியுமோ அதுதான் விரதம். முதல்ல நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியம். உடல் ஆரோக்கியத்தை மையமாக வச்சு தான் நமக்கு விரத நாட்களையே கொடுத்தாங்க. அதனால் நீங்கள் வயசானவங்க, குழந்தைங்க எளிமையான உணவை எடுத்துக்கங்க. கர்ப்பமாக இருக்கிறவங்க கட்டாயமாக விரதம் இருக்கக்கூடாது. மற்றவங்க வயசை வச்சு கணக்கு பண்ணாதீங்க. 10 வயசு 12 வயசு குழந்தையா இருந்தாலும் அவங்களால பட்னியாக இருக்க முடியும் அப்படின்னா இந்த விரதத்தை இப்போவே இருக்க கற்றுக் கொடுங்க. கொஞ்சம் பால் அல்லது பழம், இளநீ ஏதாவது கொடுங்க. இல்லை ஒரு வேளை மட்டும் சாப்பிட கொடுங்க. இளமையில் இருந்தே கற்றுக் கொடுத்தாதான் அவங்களுக்கு இந்த சமயத்தின் மீது ஒரு பிடிப்பு, நம்பிக்கையும் வரும். பக்தி உணர்வுகளும் கட்டாயமாக அவங்களுக்கு ஏற்படும். சிவராத்திரி 8ஆம் தேதி வருது. அன்னைக்கு காலையிலே உபவாசத்தை தொடங்கணும். காலையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கமானாலும் சரி அல்லது சிவபெருமானுடைய திருவுருவ படமாக இருந்தாலும் அதுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு, ஆராதனை பண்ணி, அர்ச்சனை பண்ணி, அலங்காரம் பண்ணிவிட்டு வழிபாடு செய்யலாம். நாங்கள் வேலைக்கு போகிறவங்க எங்களால் இவ்வளவுலாம் செய்ய முடியாது அப்படின்னா எளிமையாக பூ வச்சு விளக்கேற்றி வழிபாடு பண்ணினாலே போதும். இந்த வழிபாடு முழுக்க முழுக்க இரவில் வழிபடக்கூடிய வழிபாடு. அதனால தான் இதை சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவராத்திரிக்கு 4 காலங்களாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல் காலம் அப்படிங்கிறது பிரம்மதேவனுடைய காலமாகும். இரண்டாவது காலமாக மகாவிஷ்ணுவுடைய காலமாகும். மூன்றாவது காலம் அம்பிகையுடைய காலமாகவும், நான்காவது காலம் தேவாதி தேவர்கள் ரிஷிகள்னு அனைவருடைய காலமாகவும் இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு ஒதுக்கியிருக்காங்க. நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. அப்படி போகிறவங்க காலையில் வீட்டில் சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு ஒரே ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. நாங்கள் போகிறதே சிவன் கோயிலுக்கு தான் அப்படிங்கிறவங்க வீட்டில் உள்ள இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு சிவன் கோயிலுக்கு போகலாம். அங்கே 4 கால பூஜை நடக்கும். அதுக்கு ஏதாவது அபிஷேக பொருள், பால், தயிர், இளநீ, சந்தனம், பன்னீர், குங்குமம், விபூதி, தேன், இதில் என்ன உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகத்தை பார்த்துட்டு வாங்க. 4 கால பூஜையும் பார்க்க முடியாதவங்க ஏதாவது ஒரு பூஜையில் கலந்துக்கங்க. இது கோயிலில் வழிபடுற முறை. இப்போ வீட்டில் எப்படி வழிபடணும் அப்படின்னா, வீட்டில் லிங்கம் வச்சுருக்கிறவங்க 4 காலமும் உங்களால் அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்குரிய பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. 4 காலத்துக்கும் நெய்வேத்தியத்துக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க பழங்களை வச்சுக்கலாம். இந்த இரவு முழுவதும் திருவாசகத்தை பாராயணம் பண்ணலாம். வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி, எங்களால் இரவு முழுவதும் பூஜை செய்ய முடியாது, கண்ணு முழிக்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தை தவற விடாதீங்க. அது எந்த நேரம் அப்படின்னா, அம்பாள் சிவபெருமானை பூஜை செய்த மூன்றாம் காலம். இந்த மூன்றாம் காலத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. இறை வழிபாட்டை நிச்சயமாக செய்யணும். இரவு 11:45, அதாவது 11:45லேருந்து 12:30 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த அரை மணி நேரம் மிக ஆற்றல் நிறைந்தது, மிக மிக சக்தி வாய்ந்த நேரம். ஏன்னா இதுதான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாம் காலத்திலேயே மிக முக்கியமான நேரமாக இந்த நேரம் ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுவாமி ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக லிங்கோத்பவராக அவர் காட்சி தந்த நேரம். அதனால் இந்த லிங்கோத்பவ காலத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. இப்போ வயசானவங்க, குழந்தைங்க, உடம்பு சரியில்லாதவங்க, இரவு தூக்க மாத்திரை போடுறவங்க அப்படின்றவங்க இந்த காலத்துக்கு பின்னாடி நீங்கள் தூங்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே தூங்கிட்டு இந்த நேரத்தில் முழிச்சிருங்க. இந்த நேரத்தில் சிவபுராணம் பாராயணம் பண்ணி ஒரே ஒரு வில்வ இலையை நாம் சாமிக்கு வச்சோம் அப்படின்னா இந்த பிறவி நோய் என்பதை நீக்கி பிறவாமை என்ற பெரும் வரத்தை நமக்கு பெற்று தரக்கூடிய ஒரு உன்னதமான சக்தி வாய்ந்த நேரம். சரி, இப்போ இரவு முழுக்க கண்ணு முழிச்சாச்சு. அடுத்த நாள் 9ஆம் தேதி காலையில் தூங்கலாமா அப்படின்னா தூங்கக்கூடாது. 9ஆம் தேதி பகல் முழுவதும் தூங்காமல் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றி சிவபுராணம் அல்லது ஓம் நமச்சிவாயா சொல்லிட்டு இரவு உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறம்தான் தூங்கணும். 8ஆம் தேதி பட்னி விரதம் இருக்கிறவங்க 9ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிடலாம். சில கோயில்களில் 4:30 5 மணிக்கெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். மாதவிலக்கான பெண்கள் விரதம் இருக்கலாம், கண் விழிக்கலாம். ஆனால் கோயிலுக்கு போகக்கூடாது, பூஜை அறைக்கு போகக்கூடாது. புதுசாக விரதம் இருக்கிறவங்களாக இருந்தாலும் தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்களாக இருந்தாலும் தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடிக்கிறதுல எந்த தவறும் இல்லை. தண்ணி நிறைய குடிக்கணும். காலையில் எழுந்ததுலேருந்து இரவு அடுத்த நாள் இரவு வரைக்கும் சிவாய நமக சிவாய நமக அப்படிங்கிற நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற சிவபெருமானையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அழகான இந்த சிவராத்திரியை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உற்சாகமாக எல்லாரும் வழிபாடு பண்ணி சிவபெருமானுடைய பேரருள் பெருங்கருணையையும் பெற்று மகிழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.